We were all waiting for the next film, and I can't wait to watch it. So I'm, I'm super excited as a huge fan. It's, it's really an honor and a privilege to be associated with this franchise.
Wonderful. But நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்களே, நீங்கள் தான் dubbing பண்ணியிருக்கீங்க, நீங்கள் மட்டும் பார்த்துட்டீங்கல்ல,
அந்த சீன்ஸ் தான் நான் பார்த்துருக்கேன், படமாக பார்க்கலையே.
படமா இன்னும் பார்க்கல.
இல்லை,
ஸோ பிளாக் விடோக்கு நீங்கள் வாய்ஸ் கொடுத்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்லுங்கள். How was that?
To start with ரொம்ப கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருந்தது to be honest, because dubbing for somebody else is always tricky and in another language அது வேறு. But as I got into it, I felt so cool. It was like, wow, I'm dubbing for Black Widow. And I was thinking, I really wish uh, தமிழில் யாராவது ஒரு சூப்பர் ஹீரோ படம் பண்ணாங்கன்னா டெஃபினட்டாக எனக்கு காசு பண்ணணும். அது அது நான் பார்த்துக்கிறேன்.
நீங்கள் வந்து பிளாக் விடோ அப்படின்னு சொன்னால் பிளாக் விடோக்கும் படத்தில் வந்து ஹல்க்குக்கும் ஒரு சின்ன ஒரு கெமிஸ்ட்ரி ஒன்று இருக்கும், ஒரு ஒன் சைட் காதல் ஒன்று இருக்கும். ஸோ யார் வந்து நம்ம ஹீரோஸில் hulk கேரக்டர் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க நீங்கள் பிளாக் விடோவாக இருந்தா?
இந்த படத்தில் வேறு யாருக்கோ டப் பண்ணியிருக்காரு, ஆனாலும் சார் தான் கரெக்ட் ஃபிட்டாக இருப்பாருன்னு நான் யோசிக்கிறேன். For
Vijay Sethupathi அவர்கள் தான் எல்லா ரோலும் பண்ணணும் அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க.
even though everybody's favorite is Tony Stark, I actually like the Hulk because uh, his story is very appealing to me. He's like a flawed hero, இல்லைங்களா?
ஆமாம்,
And his weakness is his strength. I find that very interesting about him as a character. And I love the actors that have been chosen to play him, like Edward Norton. So I would say the Hulk is.
Iron அப்படின்ற அந்த கேரக்டருக்கு உங்களோட குரலை கேட்க போகிற அந்த எக்ஸைட்மெண்ட் எங்களுக்கு பயங்கரமாக இருக்குது. ட்ரெய்லர் பார்த்ததுலேருந்து உங்களுக்கு எப்படி இருந்தது?
எனக்கு பயம் அதிகமாக இருக்குது. நான் ஒவ்வொரு ரீல் முடிக்கும் போது கேட்டுகிட்டே இருந்தேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. பட் அவங்க சொன்னாங்க, ஏற்கனவே டப் பண்ணிட்டு இருந்தவங்க அதெல்லாம் சொன்னாங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்குது, மேட்ச் ஆகுதுன்னு சொன்னாங்க. பட் எனக்கு அவரோட கேரக்டரைசேஷன் ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் நான் பண்ணுற படமாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு யாருடைய படம் நான் பார்த்து புரிஞ்சுக்கிறதுனாலும் சரி, இல்லை எந்த மனுஷனை பார்த்தாலும் சரி, எல்லாருக்குள்ளேயும் அந்த ஒரு ஒரு டாட் ஒன்று இருக்கும். அது அது தொட்டுட்டோன்னா அந்த ஆள் யாருன்னு தெரிஞ்சிடும். அது அவங்களோட பிஹேவியரோ இல்லை பேசுகிற விதமோ நிற்கிற விதமோ இல்லை அவங்க அப்ரோச் பண்ணுற விதமோ, இது எல்லாத்துலேயும் அந்த ஆள் யாருன்னு. இப்போது நான் ஜென்ரல் நம்புவேன், நம்ம ஒரு பொருளை தொடும்போது நம்மளோட கைரேகை அதில் படிகிற மாதிரி ஒரு மனுஷனோட பழக்க வழக்கத்துலையும் பிஹேவியர்லையும் அவனோட குணம் எட்டி பார்க்குறது நான் நம்புகிறேன். நான் அதை வச்சு தான் ஒரு கேரக்டர் நான் ரீட் பண்ணுறேன். டைரக்டர் என்ன எழுதியிருக்காரு, எழுதுறதை வச்சு அவர் அந்த கதாபாத்திரம் என்னவா யோசிச்சிருக்கு, அதோட லைஃப் ஸ்டைல் என்ன, அவனோட தாட் ப்ராசஸ் என்னன்னு அதில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் பேசுகிறது உங்கள் வார்த்தையின் மூலமாக உங்கள் ஐடியாலஜி இருக்கிற மாதிரி, நான் பேசுகிற வார்த்தையின் மூலமாக என்னோடய ஐடியாலஜி ஐடியாலஜி இருக்கிற மாதிரி கதாபாத்திரத்துக்கும் அப்படி தான் எழுதப்படுது நான் நம்புகிறேன். ஸோ அதை வச்சு தான் நான் ஒரு கேரக்டரை ஜட்ஜ் பண்ணுறேன்.
உங்களுக்குள்ள நீங்கள் அயர்ன்மேன் பார்க்கும்போது இவர் நம்மள மாதிரி இருக்காரே, இல்லை நம்ம இவர் மாதிரி இருக்கோமே, அப்படிப்பட்டதா கேரக்டரிஸ்டிக் ட்ரைட் தெரியுதா?
இல்லை, அப்படி இல்லை, அப்படி இருந்துட மாட்டோமான்னு தோணுச்சு, அதுதான் சொன்னேன்.
இல்லை.
ஒரு எந்த பிரச்சனை வந்தாலுமே அதை ரொம்ப சாதாரணமாக வேறு யாருக்கும் நடக்கிற மாதிரி எடுத்துக்கிற.
ஓகே,
ஏன்னா இன்னொருத்தங்க பிரச்சனை நம்ம ஈஸியாக போய் அட்வைஸ் பண்ணிவிடுவோம், நமக்கு வரும்போது ஆடி உக்காந்துருவோம் இல்லையா?
ஆ
பட் அந்த மாதிரி இன்னொரு எனக்கு வர பிரச்சனை இன்னொருத்தருக்கு வர பிரச்சனை மாதிரி பார்க்குற மனநிலை வந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுது, பிரச்சனையை தள்ளி வச்சு பார்க்குற மாதிரி.
சூப்பர்.
ஸோ அயன்மேன் அதை பண்ணுறாருன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவர் ரொம்ப அது வந்து அவர் ரொம்ப கேஷுவலாக டீல் பண்ணுற விதத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் எந்த இக்கட்டான சூழலையும் அவர்கிட்ட இருந்து ஒரு ஐடியா வருது, அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணுறதுக்கு ஒரு ஐடியா அவர்கிட்ட இருக்குது.
ஓகே
எவ்வளோ பெரிய சூழலாக இருந்தாலும் சரி, அது அவரோட குழந்தையாக இருந்தாலும் சரி, இல்லை பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அவர் டீல் பண்ணுற விதத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன்.
okay.
ஏன்னா யூஸ்வலாக தெரியும்ல, ஒரு ஒரு இங்கிலீஷ் படத்தில் ஒரு தமிழ் பாட்டு ஹிந்தி பாட்டு வரும்போது நமக்கு ஏன் இருந்தாலும் வந்தான்ற மாதிரி ஒரு <laughs> அந்த ஃபேன்ஸ் ஏற்கனவே இருக்காங்க. அது இல்லாத ஃபேன்ஸ் அவங்க நிறைய பேர் வந்து அவெஞ்சர்ஸ்னால் அவங்க ஸ்பெல்லிங் கூட தெரியாது. அந்த மாதிரி என்ன என்ன மாதிரி ஆளுங்க <laughs> அவங்களுக்கு வந்து இந்த பாட்டு ஆக்சுவலாக.
ஆல்சோ நீங்கள் இவ்வளோ சிம்பிளாக சொல்லிட்டீங்க, பட் ஏஜ் ஆஃப் அல்ட்ரான்ஸ் அவெஞ்சர்ஸோட செகண்ட் பார்ட், அதில் வந்து ஒரு சீக்வன்ஸையே வந்து நம்ம சூப்பர் ஸ்டாரோட எந்திரன் படம் நீங்கள் கம்போஸ் பண்ண ஒரு விஷயத்தை பார்த்து தான் இன்ஸ்பயர் ஆகி அவர் கம்போஸ் பண்ணதான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்காரு, கரெக்டா?
கண்டிப்பாக அது ஒரு I thought it's very very good information. நம்ம ஆளுங்களை நம்ம மதிக்கவே இல்லை இல்லையா? நம்ம ஆளுங்க என்ன பண்ணாலும் மதிக்க மாட்டோம். அது வந்து அவங்க சொல்லும்போது, ஒரு மேல்நாட்டு ஆளுங்க வந்து சொல்லும்போது தான் ஆ நம்ம ஆளுங்க கூட பரவாயில்ல தேடுவாங்கன்ற மாதிரி. So I think we need to give respect to our own people in a way and recognize the hard work, and it's nice for him to say that. And though the sequence is not there, அந்த சீக்வன்ஸ் என்னோட ஃபேவரட்டும். அந்த எல்லா ரோபோவும் ஜாயின் ஆகிட்டு அந்த பெரிய ரோபோ வருது டெஃபினெட்லி.
Absolutely sir. Sir, Avengers பற்றி தெரியாதவங்களை பற்றி நீங்கள் சொன்னீங்க, பட் அவெஞ்சர் ஃபேன்ஸ் பயங்கரமாக க்ரேஸியாக இருக்கிறவங்க ஒரு பக்கம் இருக்காங்க, இன்னொரு பக்கம் ஒரு இன்டர்நேஷ்னல் மியூசிக்கை நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணி லோக்கல் ஆடியன்ஸ்க்கு கொடுக்கணும். இந்த ப்ரெஷரை எப்படி சார் ஹேண்டில் பண்ணீங்க?
அதை பற்றி மறந்துடணும். பிடிச்சவங்களுக்கு நன்றி, பிடிக்காதவங்களுக்கு அடுத்த தடவை இன்னும் பெட்டர் முயற்சி பண்ணி பெட்டர் பண்ணணும்.